பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 1/7/2024 முதல் 7/7/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம், பூரம், உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த சிம்ம ராசியினுடைய அதிபதி இந்த வாரம் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கார். 11ல் எந்த ஒரு ராசிநாதனும் இருந்தால் ஒரு அமக்கலமான ஒரு சூழல். சூப்பருங்க, நினைச்சதை சாதிக்க முடியும். நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய தருணம். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. கௌரவம், புகழ், அந்தஸ்து மட்டுமல்ல, சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம் 11. மற்ற கிரகங்கள் நல்லா இருக்காருன்னா 10ல் குரு இருக்கார். 10க்குடைய சுக்கிரனும் 11ல் தான் இருக்கார். அற்புதம். சனி பகவான் பாருங்கள், உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று 6ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அப்போது யோக பாக்கியங்களை தரக்கூடிய ஒரு நிலை. உங்களை பொறுத்தவரையிலையும் யோக பாக்கியங்கள், விபரீத ராஜயோகங்கள், அதாவது சனி பகவான் 6ல் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் கிரகங்கள் அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். பொருள் வரவு, தனவரவு, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படுதல், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். ஒரு சொல் வெல்லும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சாதிப்பீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய நிலை, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வரக்கூடிய சூழலும் இருக்கிறது. நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார், குரு பார்க்கிறார், சனி பகவானும் பார்க்கிறார். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்வீங்க, போயிட்டு வருவீங்க. செலவு வைக்கும் இருந்தாலும் அதுக்கப்புறம் சரியாகி வீட்டுக்கு அழைச்சிட்டு வருவீங்க. பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும். எந்த கோர்ஸில் சேர்த்து விடுவீங்களோ அந்த கோர்ஸில் சேர்த்து விடுவீங்க. டென்ஷன் இருக்கும், ஆனால் சக்ஸஸ் முடிவு நல்லாயிருக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகும். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார், சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார், ஆரோக்கியவாசிகளாகவும் இருக்க போகிறீர்கள். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு சூப்பர். அதாவது நாலாம் இடம் என்பது வண்டி வாகனங்கள் மட்டுமில்லை, வீடு வாசல், காலி மனை, வீடு வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு கட்ட, இப்படி ஏதாவது ஒரு நிலையை எடுத்துக்கிட்டு போவீங்க, சக்ஸஸ் ஆகும். ஆறாம் இடம் அப்படின்னும்போது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா அப்படின்னா கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். சிறப்பான காலம். மற்றபடி ஏழில் இருக்கும் சனி பகவான் வக்ரம் பெறுவதால் யோக பாக்கியங்களை தரப்போகிறார். அவரே தீய பலனை தரக்கூடியவர், மாறாக நல்ல பலனை, திடீர் விபரீத ராஜயோகங்களை, நடக்காத காரியங்களை நடத்தி காட்டுவார். வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறதாக ஐதீகம். இருந்தாலும் கூட எட்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது. வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் அறிமுகம் இல்லாத இடம், நபர்கள், அதாவது police station, railway station, bus stand, இல்லை ஆஃபீஸ்லேயே இப்போ உங்கள் கம்பெனிலேயே கூட புதுசாக யாராவது வரலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா வம்பு வழக்கை ஏற்படுத்திடும். தேவையில்லாத போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு இட்டு போய் உட்கார வச்சிடும். மன உளைச்சல், காசு பணம் செலவு மட்டும் இல்லை, நேர விரயம் கூட ஏற்படும்.
நீங்கள் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு போய் கடைசியில் நீங்கள் வம்பில் மாட்டக்கூடிய சூழல் ஏற்படும். ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். மற்றபடி 9ல் செவ்வாய், யோக பாக்கியங்கள், அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் நல்லது நடக்க போகுது. அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் சலுகைகள் கிடைக்கும். சந்தோஷமான ஒரு காலகட்டம். மேலிடத்தில் செல்வாக்கினை பெற முடியும். ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபர்க்காக காத்திருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர், மேலதிகாரி சக ஊழியர்களுடைய அரவணைப்பு, ஒரு சிலர் கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள். இதனால் வராத ப்ரொமோஷன் இப்போ வந்து உங்களை பெரிய கௌரவப்படுத்தும், கிரீடம் வச்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி 10ஆம் இடத்து அதிபதி 11இல் இருப்பதால் கலைத்துறையில் சார்ந்தவர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக என்று சொன்னால் நிச்சயமாக சாதிக்க போகிறீங்க. நான் ஒரே ஒரு சீரியல் பண்ணுறேன், ஒரு படம் பண்ணுறேன்னு இல்லாமல் இன்னும் ஒரு வாய்ப்பு, பட வாய்ப்போ சீரியல் வாய்ப்போ வரும். ரெட்டிப்பு வேலை பார்ப்பீங்க, ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கும், ரெட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கும். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், தந்தையால் யோக பாக்கியங்கள் கிட்டும். இருந்தாலும் 9ல் ராகு காரகோ பாவனாஸ்தி. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, அதாவது 9ல் செவ்வாய், சாரி, கருத்து வேறுபாடுகள் வரலாம். 8ல் தான் ராகு. பட் இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலையும் பண வரவு என்பது சிறப்பாக இருக்கும். குடும்ப மேன்மை என்பது சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு காரிய தடை எதுவும் இருக்காது. வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. இந்த ராசி அன்பர்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாரமாக இது. கண்டிப்பாக ஜெயிக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.